Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் sakkarai pongal செய்ய போகிறேன். 3/4 கப்பு அரிசியை கலம்பி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 கப் பைத்தம்பருப்பு கழுவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ண. அதற்கு தேவையான தண்ணீரை இப்போ குக்கரை மூடி வைக்கிறோம். 5 விசில் வந்தவுடனே வெந்துடும். நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா குழைய வெந்திருக்கு. பருப்பும் அரிசியும். ஏலக்காய் பொடி போடணும். இந்த 3/4 கப்பு வெல்லத்தை அதில் சேர்க்குறேன். சூட்டில் வெல்லம் அப்படியே கரைஞ்சிரும். பாருங்க, வெல்லம் இல்லாமல் நல்லா கரைஞ்சிச்சு. sakkarai pongal ஒன்றோட ஒன்று எல்லாம் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த குக்கரை, sakkarai pongal குக்கரை நான் இந்த பக்கம் வைக்கிறேன். இப்போ தாளிக்க பேன். இப்போ நெய்யை 50 கிராம் நெய் அப்படியே இந்த ஃபேனில் ஊற்றி சூடு பண்ண. நல்லா கை பொறுக்க சூடானவுடனே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த முந்திரி பருப்பு 25 கிராம் முந்திரி பருப்பை அதில் சேர்க்கணும். இது பொன்னிறம் ஆனவுடனே சர்க்கரை பொங்கலில் அப்படியே கொட்டி கலரணும். சிவந்துச்சுங்க. நான் இதை sakkarai pongal sakkarai pongal ready ஆயிடுச்சு. பாருங்க, இதை நான் ஒரு பாத்திரத்தை கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறேன். sakkarai pongal ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ள அனைவரும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.